ஓம் சக்தி. மங்கள பிரதிஞா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். நாளை போகி பண்டிகை. எல்லா நாட்களுமே இனிதாக அமைய, இன்பமாக அமைய என்னுடைய என்றைக்குமே வாழ்த்துக்கள். எல்லா மக்களுக்கும், எல்லாத்துக்குமே தான், பக்தர்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து அம்மாட்ட வேண்ட விஷயமே அப்படிதான். எல்லாருமே பழையது போய் புதிதாக வாழணும்னு சொல்லுவாங்க. போகி என்றாலே பழைய பொருளெல்லாம் வீடு வாசலாம் சுத்தம் பண்ணி பழைய பொருளெல்லாம் எரிப்பாங்க. பழைய பொருட்களை எரிச்சா மட்டும் பத்தாது, வேணாத வேஸ்டாத வேஸ்டான பொருள், தேவையில்லாத பொருள்கள்லாம் பார்த்திங்கன்னா எரிப்பாங்க. நம்ம மனசில் பார்த்திங்கன்னா எண்ணங்கள், நல்ல எண்ணத்தை ஊன்றி தீய எண்ணங்கள் அதெல்லாம் எரிச்சிடணும். பொருள்களை மட்டுமல்ல, நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுருக்கணும். நம்மளும் சிரிக்கணும், அடுத்தவங்களும் சிரிக்க வைக்கணும். அதனால் ஒருத்தருக்கு உதவியாக இல்லைனாலும் உபத்திரமா இல்லாத வாழ்கிற வாழ்க்கை பெரியது. அதே இறைவனுக்கு செய்கின்ற மிகப்பெரிய தொண்டு. அதுமில்லாத இந்த போகி பண்டிகையில் மாரியம்மனை வழிபடுவது விசேஷமானது. எல்லா ஊர்களையுமே பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா மாரியம்மனுக்கு காலையில் வேப்பந்தழை தோரணங்கள் வாசலில் கட்டி விரதத்தோடு ஆரம்பிப்பாங்க பெண்கள். பித்தளை சொம்பில், செம்பு சொம்புலையாவது கலசங்கள் வச்சு, வேப்பிலை கலசங்கள், அதில் மஞ்சள் கயிறெல்லாம் போட்டு, வாழைல தலவாழைல வாழைல போட்டு, கொள்ளுக்கட்டை மாவு, நம்ம சமைச்ச சைவ சாப்பாடு சாப்பாடுகள்லாம் வச்சு படைச்சி விரதங்கள் விடுவாங்க.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பழக்கம். சில ஊரில் பார்த்தீங்கன்னா மாரியம்மனுக்கு இந்த கருவாடு இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. கருவாடு அசைவ உணவுகள் செய்வாங்க. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொள்ளுக்கட்டை ஃபேமஸ்ஸு. மாவு அம்மாவுக்கு மாவிளக்கு போட்டு எல்லா பொரியலும் செஞ்சு சாம்பார் ரசம் வச்சு மாரியம்மனை வச்சு வழிபடுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது கிராமத்தில் சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை. பொங்கல் என்றாலே கிராமத்தில் சிறப்பாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க பழையதை பழைய பொருளெலாம் கழிச்சிட்டு புது பொருளை நம்ம வந்து உண்டாக்குறோம். புதிய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்பாடுகள், நல்ல வழிகள், நல்ல முன்னேற்ற பாதைகள், இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லி சிந்திங்க. அதை செயல்படுத்துங்க. சிந்திச்சா மட்டும் பத்தாது, அதை செயல்படுத்துங்க. நல்லதை சொல்கிறதுக்கு யாரும் தடை சொல்ல மாட்டாங்க. நல்லது செய்கிறதுக்கும் தடையில்லை. தீமை செய்கிறவங்களுக்கு தடை பண்ணுறதில்ல. அப்புறம் நல்லது செய்கிறவங்களுக்கு தடை உண்டாக்குவாங்க. ஆனால் இப்போ காலம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா சில விஷயம் பார்த்திங்கன்னா தீமை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் இருப்பாங்க. ஆனால் நன்மை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது பிரச்சனைகள் சில பேர் உண்டாக்குவாங்க. ஆனால் அதையும் மீறி நன்மை செய்யணும்னா சில கஷ்டங்கள் பட்டு தான் நம்ம சொல்கிற மாதிரி அயோத்தியில் ராமருக்கு எப்படி கோயில் கட்டினாங்களோ போராட்டம் போராட்டம் நடந்து இப்போ மீண்டும் எட்டாந்தேதி தை எட்டாம் தேதி அவருக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. அதை நம்ம வந்து வீடியோவிலையும் பார்த்திங்கன்னா டிவிலேயோ டெலிகாஸ்ட் மூலியமாக எல்லாம் நம்ம பார்க்குறோம், பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் ராமர் வழியில் இல்லைனாலும் அவர் ராமரா வழியில் நம்ம போகலாம் முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அந்த ராமர் மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். அந்த வழி நம்மளும் செய்யலாம். தர்மம் வெல்லட்டும். அதனால் நம்ம வந்து புதிய பெற்றுக்கிட்டு பொருளை மட்டும் வாங்கினா மட்டும் பத்தாது, பழசை எரிச்சா மட்டும் பத்தாது, எண்ணம் என்கின்ற தீயதை எரிக்கணும். புதுமையாக வாழ கற்றுக்குங்க. போனதெல்லாம் போயிட்டு போகுது. சில பேர் பழசையே நினச்சி கஷ்டம், அப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி கஷ்டப்பட்டேன், இன்னும் கஷ்டப்பட்டுருக்கேன், பல வாழ்க்கையில் எரிச்சல் போடுறேன். அவங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டிய வீடியோ சொல்ல வேண்டியது. யாரும் பயப்படாதீங்க. மனிதன் என்பது போராட பிறந்திருக்கிறோம். சொல்லுவாங்க இல்லையா, போர்க்களமே வாழ்க்கை, போர்க்களமே தான் வாழ்க்கையாக இருக்குது சொல்லுவாங்க இல்லையா. போர்க்களங்கள் ஆனால் மாறலாம், ஆனால் போர் மாறுமா? களம் வேணால் மாறும், போர் மாறுமா? மனிதனாக பிறந்தாலே போர் தான், எதிர்நீச்சல் போட்டு தான் யுத்தம். ராமர் பட்ட யுத்தம் மாதிரி தர்மருக்கே உண்டான இந்த நியாயத்துக்கே உண்டான அந்த ராமபெருமானுக்கே யுத்தம் நடந்தது. அதில் நம்ம காவாசி கூட நம்ம வந்து கஷ்டப்படல. ஆனால் இருந்தாலும் அவர் மாதிரி நம்மளும் வாழணும், எதிர்நீச்சல் கொள்ளணும், எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு புதுமையாக புரட்சியாக எல்லாருமே சோர்ந்து போகாதீங்க. எதுக்குமே இல்லைன்னு சோர்ந்து போகாதீங்க. நமக்கு ஒரு மேலே ஒரு சக்தி இருக்குது, இயக்கம் சொல்லி ஒரு நம்பிக்கை வைங்க. கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, அந்த பொங்கல் வாழ்த்தோடு சேர்த்து அம்மாவுடைய அருளும் அன்னை அம்மா பெரியநாயகி அம்மா அங்காள பரமேஸ்வரி அருள் மட்டும் இல்லை, பிரத்யங்கா தேவி அருள், இங்கே எல்லா தெய்வங்களுமே இருக்குது. அதனால் அனைத்து தெய்வங்களுடைய ஆசையும் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் மற்றும் இந்த மக்களுக்கு எல்லா மக்களுக்குமே அமைதியும் வாழ்வில நல்ல பேரும் புகழும் நல்வாழ்வும் அமைன்னு சொல்லி அம்மாட்ட வேண்டி ஓம் சக்தி.